நீங்க பொது தொகுதியில் நின்னு ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன்.
நான் சொல்றேன், அவர் நேரடியாக சொன்னதுக்கு என்ன சவால் விடுறேங்க. பொறுத்து இருந்து பாருங்கள், இந்தியாவையே ஆள போறோம். ரஞ்சித்தையே சொல்றேன், நாங்க தான் உனக்கு பாதுகாப்பு, உன்ன மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேருக்கு பாதுகாப்பு, லட்சம் பேருக்கு பாதுகாப்பு. இன்னைக்கு இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேரம் நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீ கிளாஸ் எடுக்கக்கூடாது. அதில் ஆதரிச்சு பேச்சாரு நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் பெரிய நக்கலுங்க. இது வந்து அவரை கொச்சைப்படுத்துற மாதிரி. யார? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் வந்து இறை இயற்கை மரணம் அடையலைங்க. கொரோனா வந்தோ இல்லை எங்கே பஸ்ல போய் ஆக்சிடென்ட் ஆகி சாகல. அவரை வந்து பட்ட பகல் தான் ஏழு மணின்றது வீட்டுக்கு முன்னாடியே வெட்டி கொலை செய்யறாங்க. அப்ப அது எப்படி இருக்கணும்? அது மட்டுமல்ல, மதுரை மாவட்டம் மேலூர்ல நடக்கும் போதெல்லாம் நாலஞ்சு வெடி குண்டுகளே வெடிச்சிச்சுங்க. ஏன் அதை எதிர்ப்பை நாங்க காட்டினா உங்களுக்கு புரியுதா புரியலையா? அப்ப அப்படி ஒரு திட்டமிட்டு முறையாக நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்க திட்டமிட்டு, அது குண்டு வெடிக்கணும்ன்றது இல்லை, அதெல்லாம் இல்லாம ஒரு முறையான ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும் அப்படி திட்டம் போட்டிருக்கும் போது இவர் பாட்டு டொபக்குன்னு ஆரம்பிச்சு விட்டாருன்னா அது எப்படி காமெடியா இல்லையா?
திமுக விமர்சனம் பண்றதுனால திமுக வந்து உங்களை தூண்டி விட்டு பேசுறதா மாதிரியான விமர்சனங்கள் தான் சமூக வலைதளம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. ட்விட்டர் மாதிரியான சமூக வலைதளங்கள்ல ரொம்ப கடுமையா பேசப்பட்டது. அதாவது திமுக தூண்டி விட்டு நீங்க பண்ண அவரை வந்து விமர்சனம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி.
திமுக தூண்டி விட்டா கேட்கிறாளா விடுதலை சிறுத்தைகள்? ஒரு பிராமணே ஐயோ இவெல்லாம் தலகால தவம் இருக்கிறனால என் பிள்ளைலாம் செத்து போச்சு, அது காரணம் இவன் தான் அப்படின்னுமே ராமர் நேர போறாரு, நேரா ஒரு அருவா வச்சு ஒரே வெட்டு. இதுதான் ராமாயணம், அது தப்பு அப்படின்னு டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சொன்னவர். பட்டை உறிஞ்சு ஓணும்னாரு. ஆனாலும் டீசெண்டா செருப்பு செருப்பு வச்சு அடிப்பாருன்றேன். அதான் தப்பான கருத்துங்க. அதுக்காக நாங்கள் கூட்டணி இருக்கிறனால கம்முன்னு வாயை போட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தப்புனா தப்புத்தான். அண்ணன் sangatamilan அண்ணன் இதுமாதிரி நான் இப்போ செய்யலாம்னு இருக்கிறேன், திட்டமிட்டு இருக்கிறேன். தலைவர் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, அவன் சந்திப்போம். இதுக்கு மேலே அவன் தலைவரை ஒன்னே சந்திக்க வைக்கிறேன். நான் தான் முத முத ரெண்டு பேரும் சேர்த்து வச்சது, மீட்டிங் வச்சது ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அப்போ என்னங்க அப்புறம் உண்மையை சொல்ல வேண்டியதா இருக்குல்லங்க.
விரோதி மாதிரி பேசுறீங்க.
இங்க பாருங்க, அதாவது தம்பி, அன்பு தம்பி, நல்ல படம் எடு, வெற்றி பெறு. இன்னும் நாலஞ்சு படத்தை எடுத்து சூப்பரான ஒரு கிட்ட கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசியல் வகுப்பு எங்களுக்கு எடுக்கக்கூடாது. நான் நேரடியாகவே சொல்றேன், அங்கிட்டுக்கெல்லாம் சொல்லலை. இந்த சாதிய விடுதலையில வந்து நாங்களாம் எத்தனை பேர் இழந்திருக்கோம் தெரியுமா? விடுதலை சிறுத்தைனா சும்மா என்னமோ இந்த மற்ற கட்சி நினைச்சியா, திமுக அதிமுக காங்கிரஸ் மாதிரி விடுதலை சிறுத்தை நினைச்சியா? விடுதலை சிறுத்தைகள் என்பது ரணகலமாக பல துயரங்களையும் துன்பங்களையும் களத்தில் சந்திச்சு வந்த அமைப்பு. இன்னைக்கு எங்கள் தலைவர் வந்து உனக்கு வெறும் பாராளுமன்ற எம்பி என்பது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியா லெவலில் புரட்சி அம்பேத்கர் அடுத்தபடியாக ஒரு மாபெரும் தலைவர். அதை நீ மறுக்கிறீங்களா? இல்லை ரஞ்சித் நீ மறுக்கிறதே வேண்டும், நீ வெட்டி வேலை செய்யறியா?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் vck கட்சியை சார்ந்த தோழர் sangatamilan அவர்கள். வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய வீடியோ ஒன்று பார்த்தேன், ஒரு இன்டர்வியூ வீடியோ ஒன்று பார்த்தேன். நிறைய கேள்விகள் இருந்தது சமீப காலத்தில் பிரச்சனைகள் குறித்து. அந்த வீடியோக்கு பிறகு சில தெளிவுகளும் கிடைச்சிது, அதில் சில கேள்விகளும் கிடைச்சிது. நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, ஒரு பிரச்சனை நடக்குது, அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர் கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலையில சர்ச்சை இருக்கு, சம்மந்தப்பட்டவங்க வந்து கைது செய்யப்படலன்ற மாதிரி vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இப்படி போக வேண்டிய ஒரு வழக்கு இன்னைக்கு வந்து அப்படியே சமூக வலைதளங்கள் எப்படி மாற்றி வச்சிருக்கு அப்படின்னா, Pa Ranjith விசஸ் திருமாவளவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் தான் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த டாபிக் இது உருவாக்குறாங்களா, இல்லை தேவையில்லாத ஏன் இது உருவாகணும் அப்படிங்கிற கேள்வி வருது. இது உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது அன்பு தம்பி ரஞ்சித் புரட்சி இயக்குனர், அவர் வந்து நம்ம தம்பி தான், சரிங்களா? இப்போ அவருக்கும் எங்களுக்கும் பிரச்சனை மாதிரி கிளப்புறாங்கன்னா இப்போ ஏதாவது சங்கி பயில தான் கிளப்பணும். யார் கொலை செய்தாங்களோ அந்த கொலைவாளிகளை கண்டுபிடிக்கணும். அதை வந்து முறையாக அரசாங்கம் கண்டுபிடித்து கொண்டு தான் இருக்குது, அது வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அதை விட்டுட்டு எங்களுக்குள்ளே பிரச்சனை மாதிரி காட்டுறது வந்து அது தேவையில்லாத வேலை. அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அது பாட்டு தெளிவாக போய்கிட்டே இருக்குது. அவர் வந்து ஏதோ ஒரு ஊர்வலம் நடத்தினார், அவருக்கு ஒரு பேரணி நடத்தினார், அது அவர் சத்துக்கு அவர் நடத்தியிருக்கிறாரு.
ஆமா,
நாங்கள் ஒரு அமைப்பு, நாங்கள் இனி அப்படி பெருசாக நடத்தலாம்னு ஒரு திட்டம் போட்டிருக்கோம்.
இல்லை அவர் திமுக விமர்சனம் பண்றதுனால திமுக வந்து உங்களை தூண்டி விட்டு பேசுறதா மாதிரியான விமர்சனங்கள் தான் சமூக வலைதளம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. ட்விட்டர் மாதிரியான சமூக வலைதளங்கள்ல ரொம்ப கடுமையா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதாவது திமுக தூண்டி விட்டு நீங்க பண்ண அவரை வந்து விமர்சனம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி.
திமுக தூண்டி விட்டால் கேட்குறாளா விடுதலை சிறுத்தைகள்? விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு தனியாக தலைவர் இருக்கிறாரு, தனியாக கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் புத்தி இருக்குது. அப்போ வந்து மற்றவர்கள் யார் சொல்லியும் நாங்கள் கேட்க மாட்டோம். எங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அது எவ்வளவுக்கு மக்களுக்கு பயன்பெறுகிறதோ அந்த வேலையை தான் நாங்கள் செய்வோம், சரிங்களா? இது சும்மா திட்டமிட்டு பரப்புகிறாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு சாதாரண விஷயம். அது வந்து உண்மையிலே நிறையா போகுது, ட்விட்டர் எல்லாமே போய்கிட்டு இருக்கா.
ஆமா, தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு.
இப்போ யாரோ கிளப்பி விட்டாங்க நினைக்கிறேன்.
அது பிரச்சனையே இப்போ வந்து சம்மந்தப்பட்ட ஆளுக்கு இல்லாம விசிகாவும் இந்த ரஞ்சித்தும் வந்து மோதிக்கிறாங்கன்ற மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை.
நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க அன்பு தம்பி ரஞ்சித் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
அவர் பண்ண அந்த பேரணியை வந்து நீங்க எப்படி விமர்சனம் பண்ணியிருந்தீங்க, அந்த பேட்டியில விமர்சனம் பண்ணியிருந்தீங்க, எப்படி பண்ணியிருந்தீங்கன்னா, ரஞ்சித் அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ம்
ரஞ்சித்துக்கு ஏன் அரசியல் செய்ய வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இன்னும் ஒரு வார்த்தை கூடுதலாக சேர்த்துருந்தீங்க, அதாவது வெட்டி வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இவ்வளவு கடுமையான விமர்சனம் ஏன்?
அதாவது இப்போ வந்து விடுதலை வந்து தலித்துக்கான விடுதலையில் அரசியல் விடுதலை ரொம்ப முக்கியம். அந்த அரசியல் விடுதலைக்கு ஒரு பக்கபலமாகத்தான் திரைப்படம் சார்ந்து சில மக்களை வந்து அரசியல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழக மண்ணில். நீங்கள் தமிழக மண்ணில் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா எவனாவது ஒரு நாலு படம் நடத்திட்டானா அடுத்த நேரம் முதல்வருக்கு நேராக போட்டி போட்டுருவாங்க. அதுக்கு பல பேர் ஜெயிச்சவங்களை பே பேசலை. இப்போ தோத்தவங்களை சொல்கிறேன். சிவாஜி கணேசன் வந்தார் போயிட்டார், போனாரா? பாக்கியராஜ் வந்தார் போயிட்டார், டி ராஜேந்தர் வந்தார் போயிட்டார்.
ஆமா.
அதுக்கடுத்து அண்ணன் விஜயகாந்த் இறந்து போயிட்டார், அதை பற்றி பேச தேவையில்ல. ஆனால் அவரும் வந்தார். இப்போ விஜய் வரப்போகிறாரு. அப்படி தொடர்ந்து அது வந்து சினிமாவும் அரசியலும் தமிழகத்தில் ரொம்ப பின்னி பிணைந்து இருக்கிறது. இன்னைக்கு ஒரு திரைப்படம் வெற்றி பெறுகிறது என்றால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை ஆளைகள், அவங்க தான் போய் படத்தை தியேட்டரில் பார்க்குறாங்க. மற்றவங்களாம் வீட்டில் வந்து பெரிய ஹாலில் போட்டு உட்காந்து பார்த்துருவாங்க. கரெக்டாக இல்லையா?
ஆமா.
தியேட்டரில் போய் பார்க்குறது யாரா அப்படின்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், ஒரு ஏழை மக்கள், சாதாரண மக்கள் தான் அங்கே போய் பார்ப்பாங்க. அப்போ ஒரு படத்தை வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த படத்தில் இருக்கிற கருத்துக்கள் வந்து அந்த ஒடுக்கப்பட்டவருடைய வழிகளாக இருக்கணும். நீங்கள் பாருங்கள், எம்ஜிஆர் படத்திலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்திலிருந்து இன்னைக்கு யாருடைய படமாக இருந்தாலும் ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவன், ரொம்ப ஏழைதாளல் எப்படி முன்னேறி பெரிய ஆளாரு, அதான கதையாக இருக்குது. இல்லை அடித்தவனா திருப்பி அடிக்கிறது தானே கதை. யோசிச்சு பாருங்க. அந்த வகையில் வந்து இவர் நேரடியாக தலித்துடைய வழிகளை திரைப்படமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது வந்து நாங்கள் செய்ய முடியாது. உங்களுக்கு புரியுது? அதை சிறப்பாக செய்யட்டும், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதை விட்டுவிட்டு சும்மா வந்து வெற்றி வேலை செய்கிற மாதிரி அவர் அண்ணனுக்கு வந்து நீங்கள் ஆமாங்க அதே தாங்க சொல்கிறேங்க திருப்பி.
திரும்பவும் நீங்க இதே வார்த்தை தான் குறிப்பிடுறீங்க, வெட்டி வேலை.
இப்போ அண்ணனுக்கு வந்து நீங்கள் வந்து அவர் அண்ணன், எனக்கு அவர் சகோதரர் தான். யார் இறந்து போன நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அவருக்கு நமக்கு அண்ணன் தான், அண்ணன் தம்பி தான் எங்கள் உறவு. அவருக்கு ஒரு நிகழ்வு நடத்துகிறதா இருந்தால் நேரடியாக வந்து எங்கள் தலைவரை சந்திச்சு, ஓப்பனாக போய் தலைவரை சந்திச்சு, அண்ணே இது மாதிரி நடத்தலாம்னு இருக்கிறேன், அது சிறப்பாக செய்யணும்னே. ஏன்னா நீங்கள் வந்து அந்த இறந்த பிறகு அன்னைக்கு ஸ்பாட்டுக்கு ஒன்றுக்கு மூணு முறை வந்தீங்க, கடைசி வரைக்கும் நின்றீங்க. அதே மாதிரி எங்கள் தலைவர் ஒவ்வொன்றும் செய்யும் பொழுதும் அவங்க ம மனைவிட்ட கேட்டெடுத்தேன் எல்லா வேலையிலுமே செஞ்சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடக்கு செய்கிற இடமாக இருக்கட்டும், இல்லை இரும்பு பெண்மகள் மாயாவாதி வரும்போது பக்கத்தில் நின்றாதாக இருக்கட்டும், இல்லை முத முதல்ல அவங்களுக்கு வந்து வீர வணக்கம் அந்த செலுத்தியதாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலே போய் எல்லாமே வந்து நாங்கள் ஒரு ஒரு முறையாக தான் செய்யக்கூடியவர் எங்கள் தலைவர். இன்னமும் எங்கள் தலைவர் வந்து மேதகுடைய அம்மா அப்பா இறக்கும்போது நேரடியாக அவங்க அப்பாவுக்கு அங்கு சென்று, யார் அவங்க அப்பா இறந்த பொழுது யார் செஞ்சா, யாருங்க செஞ்சா, ஒரு தலைமகன் என்ன செய்யணுமோ அந்த பணிவிடை செய்தார். அதே தான் இவர் இங்கேயும் செய்தார். அப்போ அவ்வளவுக்கு நாங்கள் அதில் இன்வால்மெண்ட் இருக்கும் பொழுது நீங்கள் ஒன்று நடத்துறீங்கன்னா வந்து எங்கள்கிட்ட முறையாக கேட்கணும்ல. அது ஏன் கேட்குறோம்னா உரிமையாக தான் கேட்குறோம். உரிமையாக தான் நீ வெட்டி வேலை செய்யறேன்னு சொல்கிறோம். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்று நான் எண்ணுகிறேன். அந்த காலகட்டத்தில் எஸ்சி எஸ்டி எதிர்ப்பான வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து நீர்த்து போவதை போல நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருச்சு. ஞாபகம் இருக்கா? அப்போ வந்து நாங்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் போராடினார்கள். துப்பாக்கி சூழல் நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அனைத்து தலித்து அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து யாரு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், இன்னமும் வந்து மூர்த்தியாருடைய அன்பு தம்பி, இன்னமும் ஜான் பாண்டியன், இன்னமும் அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் இருந்தார், யாரு அருந்ததி மக்களுக்காக ஒருத்தர் இருந்தார், அவர் போய் இருக்கிற கல்யாண சுந்தரம், இப்படி பல தலைவர்களை நாங்கள் ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைப்புக்குள்ள சங்கத்தமிழ் இருந்தேன். என் கட்சி சார்பா என் கட்சி சார்பாக பாலசிங்கம் இருந்தாப்புல, இல்லை சேக்குவார் இருந்தாப்புல, நாங்களாம் ஒன்று சேர்ந்துதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கையும் தலைவரையும் ஈழ என மற்ற தலைவர்களையும் ஒன்று சேர்த்து ஒன்று நடத்தணும். என்ன நடத்தணும்? பேரணி நடத்தணும். பேரணிங்க பேர் நடத்தி முடிச்ச பிறகு சைதாப்பேட்டையில் அங்கே வந்து ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். சென்னையில் இது வரைக்கும் அப்படி நடந்தது இல்லைங்க. எடுத்து நெட்டில் போட்டு பாருங்க, அவ்வளவு கூட்டம்ங்க. அந்த போட்டோல நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைவர் மேலே நிற்பார், ஒரு காருக்கு மேலே நிற்பார், பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்டில் வந்து மூர்த்தியார் தம்பி நிற்பார், ரைட் சைடில் ஆம்ஸ்ட்ராங் நிற்பார். அந்த காருக்குள்ளே நாங்கள் உட்காந்துருப்போம். அதே மாதிரி அதெல்லாம் முடிச்ச பிறகு நேராக போய் அப்போ ரோசையாவா ரோசையான்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவரை போய் நேராக பார்த்து நாங்கள் மனு கொடுக்குறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த காலகட்டத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடந்து அப்படியே நியூஸ் பேப்பர்லாம் வந்துச்சு. நாங்கள் அது மாதிரி நடத்துவதற்கு ஒரு திட்டம் போட்டிருக்கும் போது சும்மா முந்திரி கோட்டை மாதிரி போய் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? இது வந்து அவரை கொச்சைப்படுத்துகிற மாதிரி. யார? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை. அவர் வந்து இறை இயற்கை மரணம் அடையலைங்க, கொரோனா வந்தோ இல்லை எங்கன்னா பஸ்ஸில் போய் ஆக்ஷன் ஆகி சாகலை. அவரை வந்து பட்ட பகல் தான் ஏழு மணின்றது வீட்டுக்கு முன்னாடியே வெட்டி கொலை செய்கிறாங்க. அப்போ அது எப்படி இருக்கணும்? இது ஒரு பாயிண்ட். தொண்ணூற்றி ஏழுல மேலாவளவு கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா மதுரை மாவட்டத்தில். அப்போ நாங்கள் ஒரு பேரணி நடத்தினோம். எங்கே நடத்தினோம்? சென்னையில் நடத்தினோம். எல்லாம் வரலாறு போட்டு உட்காந்து ரஞ்சித்துக்காக நீங்கள் கேட்குறீங்களா கேள்வி, நீங்கள் போய் நேராக ரஞ்சித்தை பார்த்து ரெண்டு பேரும் உட்காந்து பாருங்க, ரெண்டு பேரும் திறந்து பாருங்க. தொண்ணூற்றி ஏழு இதே மாதிரி பேர் நடத்தினோமுங்க. பேர் நடத்தணும்னு சென்னையே கதி கலந்துச்சுங்க. அது மட்டும் இல்லை, மதுரை மாவட்டம் மேலூரில் நடக்கும் போதெல்லாம் நாலஞ்சு வெடி குண்டுகளே வெடிச்சிச்சுங்க. ஏன் அது எதிர்ப்பை நாங்கள் காட்டினா உங்களுக்கு புரியுதா புரியலையா? அப்போ அப்படி ஒரு திட்டமிட்டு முறையாக நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் திட்டமிட்டு, அது குண்டு வெடிக்கணுன்றதுக்கு இல்லை, அதெல்லாம் இல்லாமல் ஒரு முறையான ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கும் போது இவர் பாட்டு டொபக்குன்னு ஆரம்பிச்சு விட்டாருன்னா அது எப்படி காமெடியா இல்லையா? இது அவருக்கு செய்கிற மரியாதையா?
இல்ல அவரோட அவரோட சக்திக்கு உட்பட்டு ஒரு பேரணி நடத்துறது இல்லைன்னா தப்பு செஞ்சீங்க.
ஏன் உட்காந்து உட்காந்து பேசிருக்க வேண்டியதானே, வந்து பேச வேண்டியதானே? ஏன் அன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை ஏன் கூப்பிடல? அவர் அன்னைக்கு கடைசி வரைக்கும் இருந்தார்ல, டிஸ்கஸ் பண்ணல. அதுதாங்க நாங்கள் சொல்கிறோம்.
அப்போ பிரச்சனை வந்து பேரணி நடத்துனது பிரச்சனையா இல்ல விசிகாவை கூப்பிடலன்றது பிரச்சனையா?
விசிகாவை கூப்பிடல அப்படின்றதும் பிரச்சனை இல்லை, மேடை நடத்துனதும் பிரச்சனை இல்லை. செய்வதை முறையாக செய், தெளிவாக செய், எழுச்சியாக செய், அனைவரையும் ஒன்று சேர்த்து செய், தமிழக அரசாங்கமே திரும்பி பார்ப்பதை போல் செய். அதை விட்டு நீ வாட்டு போய் நடத்தி விட்டு என்ன அர்த்தம்? நடந்து தெரியுமா உங்களுக்கு விஷயம்? அவர் வந்து ஒரு பத்திரிக்கை மாதிரி அடிச்சு விட்டு சாதாரணமாக ஒரு பையனை அனுப்பி போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் தலைவருக்கு. அது சரியா நெறியாளர் அவர்களே? இப்போ நானும் அவர் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? ஏன் உன் ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லையா? இல்லை சிம் கார்டு இல்லையா? நல்லா வாங்கி ஒரு சிம் கார்டை போட்டு சார்ஜ் போட்டு பேச வேண்டிய என்ன நம்பர் தெரியாதா? பேசி இருக்கக்கூடிய ஆள் தானே. அண்ணன் சங்கத்தமிழ் அண்ணன், இதுமாதிரி நான் இப்போ செய்யலாம்னு இருக்கிறேன், திட்டமிட்டு இருக்கிறேன். தலைவரை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, அவன் சந்திப்போம். இதுக்கு மேலே அவன் தலைவரை ஒன்றே சந்திக்க வைக்கல. நான் தான் முத முத ரெண்டு பேரும் சேர்த்து வச்சது, மீட்டிங் வச்சது ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. இல்லைன்னு சொல்ல சொல்லுவோம். அப்போ அப்புறம்
விரோதி மாதிரி பேசுறீங்க.
என்னங்க அப்புறம் உண்மையை சொல்ல வேண்டியதாக இருக்குல்லங்க. அவர் ஒன்றும் விரோதி இல்லைங்க, தம்பி தாங்க. அது ஒரு முறையாக செயல்படணும் இல்லைங்க. இது வந்து எனக்கு சாதாரண விஷயமாங்க. இப்போ அந்த கொலை நடந்ததுமே எங்கள் தலைவர் தான் சொன்னார், இது வந்து ஏதோ பயங்கரமான சதித்திட்டம் உள்ள அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னார்.
ஆமா, முதல் குரல் கொடுத்து திருமாவளவன் தான்.
அப்போ இந்த சொன்னோம்லங்க, நீங்கள் பிடிச்சிருக்க ஆள் இல்லை, இதுக்கு பின்னாடி வேற எவனும் இருக்கான்னு சொன்னோமா சொல்லையா? இன்னைக்கு அதே மாதிரி நடக்குதா இல்லையா? தமிழக முதல்வரை போய் நேரடியாக போய் லெட்டர் கொடுத்தோமா கொடுக்கலையா? பிஎஸ்பி காரன்ட்டே முறையாக சொல்லலை, அப்புறம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. முறையாக இருக்குங்க எல்லாத்துலேயுமே. முறையாக வந்து உட்காந்து பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும். இது செய்யலாமா செய்யக்கூடாதா, எப்போ நடத்தலாம், எப்படி நடத்தினாங்கன்னு செய்யக்கூடாது நாங்கள் சொல்லுவோமா? இப்போ நாங்கள் நீ நடத்துறீங்க வேற விமர்சனம் பண்ணோமா? நாங்கள் கலந்துக்கிறல, அவ்வளோதான். நீ கேள்வி கேட்குறீங்க, அதுக்கான பதில் சொல்கிறேன், வேற ஒரு விஷயம் இல்லை.
இல்ல, அந்த பேரணியில கூட தொல் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து பெருமையா பேசுறாரு. நான் உங்க நாங்க உங்களை சேர்ந்தவங்க தான், உங்களுக்காக தான் நிக்கிறோம், என்னைக்குமே நீங்க எங்களுக்கு எதிரி கிடையாது, உங்களை நம்பி தான் நாங்க இருக்கோன்ற மாதிரி தான் பேசுறாரு. அதுல என்ன தப்பு கண்டீங்க நீங்க?
இங்கே பாருங்க, அதாவது தம்பி, அன்பு தம்பி, நல்ல படம் எடு, வெற்றி பெறு, இன்னும் நாலஞ்சு படத்தை எடுத்து சூப்பரான ஒரு ஹிட்டை கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசியல் வகுப்பு எங்களுக்கு எடுக்கக்கூடாது. நான் நேரடியாகவே சொல்கிறேன், அங்கிட்டுக்கெல்லாம் சொல்லலை, உங்களுக்கு கூட சொல்லலை, ரஞ்சித்துக்கே சொல்கிறேன். நாங்கள் தான் உனக்கு பாதுகாப்பு, உன்ன மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேருக்கு பாதுகாப்பு, லட்சம் பேருக்கு பாதுகாப்பு. இன்னைக்கு இந்தியாவில் ஆர்எஸ்எஸ்ஸை நேருக்கு நேரம் நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீ கிளாஸ் எடுக்கக்கூடாது. அதில் ஆதரிச்சு பேச்சார் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் பெரிய நக்கலுங்க. அண்ணன் எங்களுக்காக தான் போர்க்குரல் கொடுக்குறாரு, இதை கொடுக்குறது என்ன பெருசா தெரியாது, நீங்கள் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா? இது தேவையில்லாத வெற்றி வேலை திருப்பி சொல்கிறேன்ல, அதை முறையாக நடத்தணுமுங்க. இப்போ நீங்கள் நடத்தி என்ன பண்ணிட்டீங்க? நீளம் பண்பாட்டு மையம் இருக்குன்னு காட்டியிருக்கீங்க, அவ்வளோதானே.
அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு, அவரோட கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
அப்போ அது முறையாக செய்யணும், அதை திறமையாக செய்யணும், சிறப்பாக செய்யணும். அவர் என்ன வெறும் ஒரு தலித் தலைவர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தலித்து மக்களுக்கு மட்டும்தான் பாடுபட்டாரா? அவர் தாங்க முத முத சொன்னது, தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தது, தலித்து தோழர்களும் பறையர் தோழர்களும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒரே அணியில் இருக்கணும், ஒற்றுமையாக செயல்படணும் சொன்னாலும் சொல்லையா? மேடைக்கு மேடை சொன்னாலும் சொல்லியாங்க. அப்புறம் எங்கள் தலைவர் வந்து பெரிய அண்ணன் பெரிய அண்ணன்னு அன்பா அழைப்பார். என்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கிறாரு. அப்ப இவ்வளவு சிறப்பாக இருக்கின்ற அந்த உறவுகளை நாங்கள் மேம்படுத்த உதவுகிறோம். அந்த மேம்படுத்துகின்ற இந்த காலகட்டத்தில் நீங்க தேவையில்லாம ஒரு மீட்டிங்கை நடத்தி ஒரு ஊர்வலத்தை நடத்தி என்னமோ வந்து செய்யணும் அப்படின்னு செய்யக்கூடாதுல்ல. அதுதான் இப்போ கூட நம்ம வந்து இவ்வளவு பேசுறதுன்னு எதிரியா நினைச்சு பேசல, இது வந்து முரண் தான், நட்பு முரண், பகை முரண் இல்லை. நீங்க வாட்டு எங்களுக்கு அவருக்கு பகையா இருக்கு, ரெண்டு பேருக்கு சண்டை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவரே என்னுடைய அன்பு தம்பி, இவ்வளவு பேசணும்னு சொல்றேன்ல, ஒரு அன்பு தம்பிட்ட பேசுறதுல பேச என்ன தம்பி இப்படிலாம் பண்ண சொல்லிருக்கலாம்டா அப்படின்றத வந்து நான் வேற தோணியில சொன்னேன், அவ்வளோ வித்தியாசம். ஆனால் எது தேவையோ நீங்க ரொம்ப பெருசாக்கிடக்கூடாது. அப்புறம் அன்பு தம்பி ரொம்ப அவர் உடஞ்சி போயிடுவார் மனசு, இங்கே பாரு அண்ணன் நம்மளை போட்டு சத்தம் போடுது அப்படின்னு.
இல்ல, அரசியல் செய்யறாருன்னு சொன்ன
அதனால் அப்படிலாம் நீங்கள் போடக்கூடாது. இதில் தேவையில்லாத வேற என்ன விஷயம் இருக்கோ அதை கட் பண்ணிட்டு முறையாக போடணும். சொல்லுங்க.
அரசியல் செய்யறாருன்னு சொன்னது அவருக்கு புண்படுத்தல, வெட்டி வேலை செய்யறாருன்னு சொன்னது புண்படுத்தலையானே?
இல்லை நான் எப்பயும் சொல்கிறேங்க, அரசியல் நாங்கள் பார்த்துக்கிறோம். அன்பு தம்பி, உரிமையாக சொல்கிறேன், அன்பு தம்பி வெற்றி இயக்குனர், நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா. நீ சினிமா மட்டும் எடு, சினிமா எங்கேயாலும் எடுக்க முடியாது, யாரும் எடுக்க முடியாது. அதெல்லாம் வந்து உண்மையில் அதில் பெரிய ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். ஏன் எனக்கு இவரே ஆம்ஸ்டாங்கன்ற சொன்னதானே, நான் சொல்லிட்டேன்ப்பா ரஞ்சித்திட்ட, ஒரு சின்ன பிரச்சனை அப்போ வந்துச்சு, இதே மாதிரி பிரச்சனை அப்போ எப்போ வரும் போகும்னு வச்சுங்களேன். அப்போ வந்து நான் சொல்லிட்டேன்ப்பா அவர்கிட்ட, தம்பி படத்தை மட்டும் ஒழுங்கா எடுப்பா, மற்ற அரசியல்லாம் பெரிய அண்ணன் பார்த்துக்குவார், நானே அடக்கி தான் வாசிக்கிறேன், நான் வந்து என்ன செய்ய முடியுமோ அது வந்து கோர்ட்டு அது இதுன்னு அந்த வேலையை செய்ய செய்கிறேன், மற்றதில் வந்து நீ வந்து அமைதியாக இருப்பான்ட்டார். அது அண்ணனுக்கு புரியுது, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு தெரியுது, அப்போ தம்பிக்கும் தெரியணும்ல, அதான உண்மை. எப்போ ஒரு பத்து பேரை சும்மா வச்சுக்கிட்டு என்ன இந்த சாதிய விடுதலையில் வந்து நாங்களாம் எத்தனை பேரை இழந்திருக்குன்னு தெரியுமா? விடுதலை சிறுத்தைனா சும்மா என்னமோ இந்த மற்ற கட்சி நினச்சியா, திமுக அதிமுக காங்கிரஸ் மாதிரி விடுதலை சிறுத்தை நினச்சியா? விடுதலை சிறுத்தைகள் என்பது ரணகலமாக பல துயரங்களையும் துன்பங்களையும் களத்தில் சந்தித்து வந்த அமைப்பு. எங்கள் கட்சியில் எத்தனை பேர் பலியாயிருக்காங்கன்னு தெரியுமா? விடுதலை களத்தில் இறந்துருக்காங்கன்னு தெரியுமா? இல்லை இவங்க எத்தனை பேர் திருப்பி அடித்து சிறைச்சாலையில் கடந்து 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 கொண்டிருக்கிறாள் தெரியுமா? அது பெரிய வரலாறு பிரதர். இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் நாங்கள் எதுக்க முடியுமா? ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேரம் எதுக்குறான், வாயா பார்த்துக்கிறீமான்னு சொல்கிறோமா சொல்லையா? அவள் இவ்வளோ பெரிய ஒரு அமைப்பை வந்து நீ ஒரு டிஸ்கஸ் பண்ணணுமா இல்லையா? இன்னைக்கு எங்கள் தலைவர் வந்து உனக்கு வெறும் பாராளுமன்ற எம்பி என்பதை மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியா லெவலில் புரட்சி அம்பேத்கர் அடுத்தபடியாக ஒரு மாபெரும் தலைவன். அதை நீ மறுக்கிறீங்களா? இல்லை ரஞ்சித் நீ மறுத்ததே வேண்டும் இந்த வெட்டி வேலை செய்யறியா? நீ உண்மையிலேயே வந்து புரட்சி அம்பேத்கர் அடுத்த தொடர்ச்சி வந்து எழுச்சி தமிழ் என்று நினைத்திருந்தால் நேரடியாக வந்து பேசியிருப்ப. பேசிட்டு வேற ஒன்றும் இல்லைங்க, பேசி அதை முறையாக நடத்தியிருக்கணும், அவ்வளோதான். நான் ஒன்றும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை, எல்லாரையும் கூப்பிடணும். உங்களுக்கு புரியுதா புரியலையா? அனைத்து கூட்டமைப்புகளும் சேர்ந்து நடத்துகிறோம். ஏன் சீமானை கூப்பிடுவோம்? சீமான் தான் சொன்னார்ல அந்த ஏரியாவுக்கு பேர் வைக்கணும்னா இருக்க, கவனிச்சிங்களா?
ஆமா, ஆம்ஸ்ட்ராங்ன்ற பேர் வைக்கணும்.
ஆம்ஸ்ட்ராங் பேர் வைக்கணும். அப்ப அவர் பாராட்டுக்குரியவர் தானே. தமிழக முதல்வரே வீட்டுக்கு வந்தார்ல, எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கு வந்தார்ல, காங்கிரஸ் தலைவர் அன்னைக்கு கடைசி வரைக்கும் இருந்தார்ல, ஏன் அண்ணாமலை அதுக்கு குரல் கொடுத்தார்ல? எல்லாரும் கொடுத்தாங்களேங்க. அப்ப ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி எல்லா தலைவர்களும் அழைத்து ஏன் அது முறையான ஒரு எழுச்சி மிக்க ஒரு நிகழ்ச்சியாக ஏன் நடத்தக்கூடாது?
அப்ப அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தலைவராகவே க உள்ள வச்சுன்னு நினைக்கிறாரோ?
அப்படி எதுவுமே நம்ம என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. நீ என்ன சமூகம் தெரியாது, ஏன் என்ன நான் என்ன சமூகம் தெரியாது, கேமராமேன் என்ன சமூகம் தெரியாது, கே எல்லாரும் சமூகம் சமூகம் பார்த்துக்கிட்டு இந்த இன்டர்வியூ எடுக்க முடியாது. நான் சொல்றது யதார்த்தம். எல்லாரும் ஒற்றுமையாக நல் எண்ணத்தோடு அறம் சார்ந்து இருக்கணும். அதுதான் அதுதான் கூட்டமைப்பு. சென்னையில் எங்களை விட வேறு ஆள் இருக்கா அப்படின்னு அது என்ன டைலாக்குங்க? சும்மா ரூமுக்குள்ளே பேசலாமா டைலாக்லாம்? அப்புறம் நமக்கு மற்ற கட்சிக்காரங்க என்ன வித்தியாசம்? சாதி வெறியனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அம்பேத்கர் எந்த காலத்துல அப்படிலாம் சொல்லலைங்க. அம்பேத்கர் உனக்கு அதிகாரம் கிடைத்த பிறகு நீ அவர்கள் செய்த கொடுமையை போல் நீ செய்யாதேன்னு சொல்றாரு. படிக்க சொல்லுங்க புத்தகத்தெல்லாம். அம்பேத்கர் சொன்ன தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? நீ ஏற்கனவே சேரியில உன்னை வந்து முடக்கிட்டேன், நீ தனியா போய் முடங்காத. ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து தான் நீ புரட்சியை பண்ணணும்னாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? முத முத வந்து மனுநீதி எரிச்சாரு பார்த்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நான் எண்ணுகிறேன், டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி எரிச்சாருங்க. எரிக்கிறப்ப ஒரு பிராமணனை வச்சுதான் எரிச்சாரு. எப்படி? ஒரு பிராமணனை வச்சுதான் எரிச்சாரு. அப்ப சும்மா வந்து விடுதலை வந்து நம்ம வெறும் தலித்துகள் மட்டும் விடுதலை வாங்கி தர முடியாது. இன்னைக்கு வந்து இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்துல மோசமான கொடூரமான ஒரு விஷயம் என்னவென்றால், நம்ம ஏழை தொழிலாளிகளை வெட்டி கொண்டாங்க, ஞாபகம் இருக்கா? வேலை அதிகமாக எங்களுக்கு கூலி தாங்க அப்படின்னு சொல்லி வெண்மணிங்க வெண்மணி படுகொலை நடத்தினாங்க, ஞாபகம் இருக்கா ஞாபகம் இல்லையா?
வெண்மணி
அப்ப படுகொலை நடத்தின பிறகு அந்த குற்றவாளிகள்லாம் விடுதலையாகி வெளியே வந்துட்டாங்க. அவங்கள போய் திருப்பி அடிச்சாங்க பாருங்க. சீனிவாச ராவ், சீனிவாச ராவ் யாரு? ஒரு பிராமணன். இன்னைக்கு பிராமணர் எதிர்த்து எதிர்த்து நிறைய பேர் பேசுறாங்க. அந்த பிராமணன் தான் பிராமணிய கோட்பாடு இல்லாமல் ஜனநாயக கோட்பாட்டுல, கம்யூனிஸ்ட கோட்பாட்டுல அங்க அந்த கொலகாரனை பழி திருத்தாப்புல. அதோட சேர்ந்து நாலஞ்சு பேர் அந்த ப அந்த தீயில வச்சு எரிச்சாங்க பாருங்க. அந்த ஏழை தொழிலாளி எல்லாரும் பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து சாதி ஒழிப்புல எங்களை விட வீரியமாக களமாடியவர் நல்லக்கண்ணு என்ன தலித்தா? தோழர் நல்லக்கண்ணு, ஐயா நல்லக்கண்ணு யாருங்க? தலித் அல்லாத ஒரு சமூகம். ஆனா இன்னைக்கு வந்து இப்ப கூட அவர் வந்து தலித் விடுதலைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்ல. அது மாதிரி சொல்லிட்டே போனா எத்தனை பேர் இருக்கிற இருக்கிறாங்க.
அம்பேத்கர் உட்பட தலித் இல்லைன்னு தானே, மகத் சமூக சமூகத்தை சேர்ந்தவங்க தானே.
ஆ அது அல்ல இல்ல, மகர் சமூகம் என்பதும் தலித்து தான். ஆனா ஒரு பறையர் இல்லை.
ஆ
அவர் வந்து ஒரு மகர், மகர் என்பதும் ஒரு பறையர் அவங்க சமூகத்துல. ஆனா அப்படிலாம் பா அளவோடு சாதி இல்லைங்க, மதம் இல்லைங்க, இனம் இல்லைங்க, மொழி இல்லைங்க. அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல், அதுதான் வந்து நம்முடைய அளவுகோல். நாங்கள் தான் மெட்ராஸ் தாபு அப்படின்னு டைலாக் விட்டோம்னா அப்புறம் மற்றவங்க இங்கே இல்லையா? இது நீயே பிரித்து போறையில தப்பு இல்லை. இது மாதிரிலாம் பேசுவார், இப்படிலாம் கு குண்டக்க மண்டக்க பேசுவார்ன்ற எங்கள் தலைவர் யாரும் போகாதீங்கன்னு சொன்னது. அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
சரி, இந்த விவகாரத்தை திமுக எப்படி கையாளுறதா நீங்க பாக்குறீங்க?
திமுக வந்து முறையாக தான் கையாளுது. இந்த ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. முறையாக நான் எங்கள் எங்கள் தலைவர் சொன்னதுக்கு பிறகு முறையான குற்றவாளிகளை நோக்கி பயணிக்கிறது. குற்றவாளியை நிச்சயமாக கண்டுபிடிப்பார்கள்.
அதாவது உங்க கூட்டணி கட்சியினுடைய கொள்கையும் உங்களுடைய கொள்கையும் ஏற ஏறத்தாழ சமமா இருக்கிறதா தான் நீங்க கொள்கை கூட்டணி வச்சிருக்கேன்னு நீங்க சொல்றீங்க. நீட் அப்படிதான் தொடர்ந்துகிட்டும் இருக்கு. இப்ப சட்டத்துறை அமைச்சர் வந்து ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு, அது நீங்க இதை பார்க்கணும்.
இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் எதிர்காலத்திலே உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம், கம்பராமாயணம் என்பதை நாம் இங்கே மனதிலே வைத்துக் கொண்டாக வேண்டும். எனவே இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் பாதி பேருக்கு. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், போற்றப்பட வேண்டும். எனவே அந்த வித்தியாசமாக நாங்கள் ஒரு கண்ணோட்டத்திலே பார்க்கிற பொழுதுதான் இது எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தாலே தான் ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்.
அதாவது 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 அந்த சொன்ன கருத்தை சங்கத்தமிழ்ல வந்து கேட்கக்கூடாது, கூட்டம் இருக்கிறாட்ட கேட்கக்கூடாது.
அது உங்களுடைய கூட்டணி எப்படி பாக்குறீங்க அதை?
போய் உதயநிதி ஸ்டாலின்ட்ட போட்டு கேட்கணும். இல்லைன்னா முடிஞ்ச தளபதி ஸ்டாலின்ட்ட போய் கேட்கணும். இல்லைன்னா டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி இறந்து போயிட்டார், அவர் எழுப்பி போய் கேட்கணும். அவர்கிட்ட சொன்னால் செருப்பு வச்சு அடிப்பார். தெரியுமா? நான் சொல்கிறேன் அப்படியே கட் பண்ணாமல் போடுங்க. டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி தாங்க சொன்னார்.
ஒரு க கடுமையான பயன்படுத்துறீங்க.
கலைஞர் மு கருணாநிதி தாங்க சொன்னாரு, ராமரை பார்த்து இவர் என்ன எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு வந்தாரு சொன்னாரு. அதை விட சொன்னாரு, அந்த காலத்துல சாம்புகன் இருக்கலாம், இப்பெல்லாம் சாம்புகன் இருந்தாருன்னா தோல் உறிஞ்சுன்னு சொன்னவர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி. சாம்புகன் என்னன்னு தெரியுமா? அந்த காலத்தில் ஒரு சாம்புகன் என்ற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் தியானம் செய்து கொண்டிருக்கிறான், தவம் இருக்கிறான் அப்படி சொல்லுவோம், தவம் இருக்கிறான், தலகால தவம் இருந்துகிட்டு இருக்கான்.
தவம் இருக்கிறார்.
அதை பார்த்துட்டு ஒரு பிராமணே, ஐயோ இவெல்லாம் தலகால தவம் இருக்கிறனால என் பிள்ளைலாம் செத்து போச்சு, அது காரணம் இவன் தான் அப்படின்னு ராமர் நேர போறாரு. நேரா ஒரு அருவா வச்சு ஒரே வெட்டு, அந்த காலத்துல வாள் வச்சிருப்பாங்க, ஒரே வெட்டு வெட்டிடுறாரு. இதுதான் ராமாயணம், அது தப்பு அப்படின்னு டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சொன்னவர். பட்டை உறிஞ்சு போகணும்னாரு. நானாவது டீசெண்டாக செருப்பு செருப்பு வச்சு அடிப்பாருன்றேன். ஆ, ஆனால் தப்பான கருத்துங்க. அதுக்காக நாங்கள் கூட்டம் இருக்கிறனால கம்முன்னு வாயை போட்டு நினைக்கிறீங்களா? தப்புனா தப்பு தான். போய் நேராக போய் அவர்கிட்டே கேளுங்க, தளபதி ஸ்டாலின்ட்டே கேளுங்க, அவர் என்ன கூட கோமா பேசுவார். அப்புறம்
சரி, இன்னொரு தெளிவுரைக்காக இந்த இந்த வீடியோ நீங்க பார்க்கணும்.
நீங்க நீங்க சாதிய பேச, நீங்க பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில? ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட.
இது கேள்வி சரியா தானே இருக்கு. இந்த கேள்வி
எந்த கேள்வி?
திருமாவளவன் பொது தொகுதியில நின்று ஏன் போட்டியிட மாட்டாரு, அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டான்ற கேள்வி.
அதாவது இதுதான் உங்களுக்கு எனக்கும் வித்தியாசம். இதுதான் எங்களுக்கு அண்ணன் சீமானும் நம்ம தமிழ் தேசியத்தை உள்வாங்கினவர் தான். சீமானுக்கும் எழுச்சி தமிழருக்கு என்ன வித்தியாசம்ன்றது இந்த பாயிண்ட்ல தான் இருக்குது. உங்களுக்கு வந்து எஸ்சினா பறையந்தான் எஸ்சி தொகுதி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. அந்த கோட்பாடுகள் பறையனுடைய விடுதலைக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கு, நீ நாடாரா கூட இருக்கலாம், நீ வன்னியரா கூட இருக்கலாம், அந்த கொள்கையை உள்வாங்கினாலே நீயும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் தான். நாங்கள் தொண்ணூறுகளே சொன்ன முழக்கம்தான், சாதியற்ற மதமற்ற மாற்றாரை மதிக்கின்ற மாண்புடைய மண்ணின் மைந்தன் தான் விடுதலை சிறுத்தைகள். இந்த கொள்கையை உள்வாங்கி தான் இப்போ எஸ் எஸ் பாலாஜி வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்கலாம். ஆனால் அவர் வந்து ரெண்டு ஜெயிக்கிறார்ல, அப்போ நாங்கள் அவரை ஒரு தலித்தா தான் பார்க்குறோம். இப்போ நம்ம ஆனூர் ஷானவாஸ் அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் இந்த தலித்த கோட்பாடுகளை உள்வாங்கி தான் அவர் அங்கே நின்று ஜெயிக்கிறார். அது மட்டுமல்ல, பொதுத்துறையெல்லாம் ஏற்கனவே வாங்கியிருக்கிறங்க தலைவர் சொன்ன மாதிரி சிந்தனை செல்வன் அவர் யாரு? அவர் நீங்க சொன்ன மாதிரி ஒரு பறையர். அந்த பறையர்ரே வந்து நின்றுருக்காரு ஒரு தொகுதியில, அவருக்கு ஓட்டு போடலை. அப்போ போய் ஓட்டு போட்டுருக்க வேண்டியதானே? அப்படிலாம் இல்லைங்க, நிப்போம்ங்க. வந்து வருங்காலங்கள் நீங்க பாருங்கங்க. நான் சொல்ற அவர் நேரடியாக சொன்னதுக்கு என்ன சவால் விடுறேங்க, பொறுத்து இருந்து பாருங்கள், இந்தியாவையே ஆள போறோம். அப்புறம் என்ன ஒரு தொகுதி, தனி தொகுதி. புரட்சி அம்பேத்கர் கோட்பாடு என்ன தெரியுமில்ல? தலித்துகள் தலைமையில் இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும். தமிழ்நாடு இல்லை, சார்ஸ் கோட்டை இல்லை, செங்கோட்டை. புரியுதா? ஆனால் இதில் இதுக்கு தாங்க தம்பி மேலே நான் கோவப்படுறேன். நாம அவ்வளோ பெரிய ஒரு செயல் திட்டத்தில் அம்பேத்கருடைய கோட்பாடோடு இயங்கும் பொழுது சல்லித்தனமாக அப்படிலாம் செய்யாதப்பான்னு பொறுமை ஒரு அன்பாக தான் நாங்கள் சொல்கிறோம். இவர்கிட்டே அதைத்தான் சொல்கிறோம். இவர் அப்படி தானே ஒன்றும் புரியாமல் சில நேரம் பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம அண்ணன் தான் அவர், ரொம்ப க்ளோஸானவர் தான். அவர் பேசுனது ஒரு முட்டாள்தனமாக பேசுறாரு, மேலோட்டமாக அவர் சொல்றது சரின்னு மாதிரி தெரியும். நீ அப்படி பார்க்கக்கூடாது. நாங்கள் வந்து சீட்டு கேட்டோம், கேட்டோமுங்க. கள்ளக்குறிச்சி கொடுக்காம போனது யாருங்க? யாருங்க கொடுக்காம போனது? டிஎம்கே தானே. நீ அங்கே போய் பேசணும், அங்கே போய் பேசணும். நான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன், போராடிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ஒருவேளை உங்களுக்கு வெற்றி கிடைக்காது, திருமாவளவன் வந்து பொதுத்தொழிலை ஏற்றுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான பார்வையா இருக்குமோ?
காலம் பதில் சொல்லும். அதிவிரைவில் எங்கள் தலைவர் நிற்பார், பொறுத்திருந்து பாருங்கள்.
சரி,
நின்று ஜெயிப்பார். நின்றா மட்டும் பத்தாதுன்னு சொல்கிறாப்புல இல்லை, அவருடைய ஆசையை நம்ம வந்து நிறைவேற்றுவோம்.
ஆமா
விடுங்க விடுங்க, அடுத்த தேர்தல் நிப்பாட்டி விட்டுருவோம் எங்கள் தலைவரை பொது தொகுதியில்.
சரி சரி. இறுதியா ஒரு கேள்வி. உங்களுடைய நண்பர் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார்.
ம் ம்
அதாவது அரசியல நான் இன்னும் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேதனையா வெளிப்படுத்தியிருந்தார்.
ம் என் அன்பு நண்பருக்கு வந்து ரொம்ப சிக்கலாகி போச்சு இப்போ.
இது எப்படி பாக்குறீங்க?
இப்படி வந்து கடைசியில் ஆடை வந்து வெட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சிங்கமாக இருக்கணும். ஆடாக இருந்தாருன்னா போட்டு தள்ளிடுவாங்க பிஜேபிக்கு. நான் அப்பயே அவருக்கே குறை கொடுத்துருக்கேன் பல முறை. அப்படிலாம் வந்து நீ நல்ல ஆள் மாதிரி இருக்கிற.
நீங்க குரல் கொடுத்ததெல்லாம் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்ற வார்த்தையை பயன்படுத்தினீங்க, இன்னும் வேற வேற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினீங்க.
ஆ அவர் ஆட்டுக்குட்டி ஏற்றுக்கிட்டாரு, அவர் ஆட்டுக்குட்டி ஏற்றுக்கிட்டாருங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் பாவம் அவருக்கு வந்து பல நெருக்கடிகள் இருக்கும் போது நல்லாவே கட்சியெல்லாம் வளர்த்துக்கிறது கொண்டாந்தார்.
மூணு வருஷம் ரொம்ப
சும்மாலாம் ரொம்ப கடினமான வேலையெல்லாம் பார்த்தாரு. இப்போ வந்து பீஸை பிடிங்கிட்டான்னு நினைக்கிறேன். அதனால் காணோம், ஆளை காணோம், ஒன்றும் எங்கிட்டும் வரலை போகலை. ஆனால் வந்து இவங்க பாட்டு போட்டு பிரியாணி போட்டுறாம அவன் பொல்லாத ஆளுங்க.
சரி. உங்க நண்பருக்கு நீங்க ஒரு அறிவுரை சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவீங்க இறுதியா?
அறிவுரை என்ன சொல்கிறதுக்கு பாவம், நம்ம என்னதை சொல்ல வேண்டியிருக்கு. ஐபிஎஸ்லேயும் திருப்பி சேர்க்க மாட்டாங்க, அங்கேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாப்புல. இப்போ வந்து உங்கள் கட்சியிலையும் உங்களை தூக்கிடுவாங்க. பேசாமல் ஒரு நண்பர் நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நீட்டாக ஒரு மினிஸ்டர் பதவியை வாங்கிட்டு ஜம்முன்னு முருகன் மாதிரி மேலே போய் ஜாலியாக இருங்க. இதைத்தான் சொல்ல முடியும். பாவம் இழந்துட்டாப்புல. ஐபிஎஸ்ஸாக இருந்து ஒரு நேர்மையான ஆளு தான். நம்ம இவ்வளவு மத்தெல்லாம் முரண்மா கருத்து கொள்கை ரீதியான முரண் தான் நமக்கு அவருக்கு. தனிப்பட்ட முறையில் ஆள் நேர்மையான ஆள், அதெல்லாம் இந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் நீட்டாக வந்து அங்கே போய் சீசிட்டு ஒரு மினிஸ்டரை வாங்கிட்டு அமைதியாக உட்காந்துக்கிறதுங்க. எதை சொல்ல முடியும்? அப்புறம் என்ன சொல்ல முடியும்?
சொன்ன கருத்துக்களை அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்போம். மக்களை இந்த விஷயத்துல முடிவெடுக்கட்டும். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.